தேசிய தலைவர் படம் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி அன்று வெளியிடப்பட உள்ளது. ஒன்றுபட்ட முக்குலத்தோர் சமுதாயத்தினர் எல்லாரும் சேர்ந்து இந்த படத்தை காண வேண்டும், படம் எப்படா வெளிவரும் என்று ஆனந்தத்தோடு மகிழ்ச்சியோடு காத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த மகிழ்ச்சியில இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய எல்லாருடைய மனங்களிலும் ஒரு களங்கம் இருக்கின்றது. அது என்ன களங்கம்னு கேட்டீங்கன்னா, ஏ எம் சௌத்ரி தேவர் இந்த தேசிய தலைவர் என்கின்ற படத்திற்கு முதல் முதலாக பிள்ளையார் சுழி போட்டவர், முதல் முதலாக அஸ்திவாரம் போட்டவர், ஆணி வேரை ஊனியவர் இந்த ஏ எம் சௌத்ரி தேவர். இப்போ அவரு என்னாச்சு, இந்த ஆடியோ பங்கன்ல அவரை ஏன் கூப்பிடவில்லை என்பது ஒன்றுபட்ட முக்குலத்து சமுதாயத்தினருடைய கேள்விக்குறியாகிவிட்டது, பேசும் பொருளாகிவிட்டது.